கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் எரேமியா பதினெட்டாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும்போது அங்கே எரேமியாவை தேவன் குயவன் வீட்டுக்கு அனுப்புகிறார். குயவன் நான்காவது வசனம், குயவன் வனைந்து கொண்டிருந்த மண்பாண்டம் அவன் கையிலே கெட்டு போயிற்று. அப்பொழுது அதை திருத்தமாய் செய்யும்படிக்கு தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி குயவன் அதை திரும்ப வேறே பாண்டமாக வனைந்தான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ராஜு என்கின்ற ஒரு பையன், அவன் ஒரு மண் பாத்திர கடை வைத்திருந்தான். வைத்திருக்கும் பொழுது அவன் நிறைய விளக்குகள், மண்ணினால் செய்த விளக்குகள் நிறைய வைத்திருந்தான். அவன் ஒரு நாள் வியாபாரம் பண்ணுகிற நேரத்தில் அந்த விளக்கு கை தவறி கீழே விழுந்து விட்டது. அது உடைந்து போய்விட்டது. உடைந்து போனவுடனே அதை தூக்கி மூலையில் போட்டுட்டான். பிறகு ஒரு நாள் ஒரு பாட்டி வந்தாங்க. பாட்டி வந்த உடனே நேராக நல்ல விளக்குகள்லாம் நிறைய இருக்குது, அதை விட்டுட்டு அந்த தம்பிக்கிட்ட அந்த உடைந்து போன விளக்கு எனக்கு வேணுப்பா அப்படின்னு கேட்டார். பாட்டி, நல்ல விளக்குகள்லாம் இருக்குதே, ஏன் பாட்டி நீங்கள் போய் உடைந்து போன விளக்குகள்லாம் கேட்குறீங்க அப்படின்னு. இல்லைப்பா, அதுதான் எனக்கு வேண்டும், அதுதான் வேல்யூபிளானது. உடைந்து போன பாத்திரங்களாம் தங்கமுலாம் வைத்து பூசி அதை விற்பனை பண்ணும்போது அது வேல்யூபிளான பாத்திரமாக வந்துடும் அப்படின்னு சொன்னோடனே ராஜு என்ன செஞ்சான், உடனடியாக அதை தங்க முலாம் போட்டு அதை பூசி அப்படியே அந்த பாத்திரத்தை அந்த தங்க பாத்திரம் மாதிரி மாற்றிட்டான் அந்த விளக்கை. உடனடியே பாட்டி வாங்கிட்டு போனாங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த பாட்டி அவனுக்கிட்ட சொன்னாங்க, ஏன் பாட்டி இந்த உடைந்த விளக்கை நீங்கள் வாங்கினீங்க? இல்லை, என் பேரன் ஒரு நாள் ஆக்சிடெண்ட் ஆகிட்டான், அவனுக்கு முகமெல்லாம் தழும்பாக இருந்தது, இப்படி இருக்கிறியப்பா அப்படின்னு நீ கவலைப்படாத, இந்த தழும்புகளும் காயங்களும் தான் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய உயர்வை கொண்டுட்டு வரும் அப்படின்னு சொன்னாங்களாம். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் தோல்விகளும் ஏமாற்றங்களும் விமர்சனங்களும் நம்முடைய வாழ்க்கை உயர்ந்த நிலைமைக்கு கொண்டுட்டு வருவார் கர்த்தர். அப்படியாக ஒன்று சாமுவேலின் புஸ்தகத்தில் பதினாறாம் அதிகாரத்தில் தேவன் நாட்டுக்கு ராஜா வேணும், சவுலுடைய குடும்பத்தில் இப்படி சவுல்லாம் மிகவும் ஒரு மோசமான ஒரு நிலைமையில் இருந்தான். ஆனால் முன்கூட்டியே தாவீதை தேவன் அபிஷேகம் பண்ண வேண்டும் என்று தேவன் தன் மனதிலே சித்தம் வைத்திருந்தார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, பதினைந்தாம் அதிகாரத்திலே சவுல் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போய்விட்டான். அதனால் தேசத்துக்கு ஒரு ராஜா வேணும்னு சொல்லி ஈசாய் குடும்பத்துக்கு அனுப்பின பொழுது பொழுது அங்கே ஒரு ஒரு பிள்ளையாக கூட்டிக்கிட்டு வரசுறான். ஒவ்வொரு ஒவ்வொரு பிள்ளையாக சாமுவேல் கூப்பிடுகிறார். எவனா அப்படிங்கிறார். இல்லை, நீ வேற ஒருவன் இருக்கிறானா? அடுத்தவனை அனுப்புனான். இவனா? இல்லை, இவனும் இல்லை. அடுத்தது ஈசாய், நான் ஒரு மூன்றாவது மகனை அனுப்புகிறேன், இவனான்னு பாருங்க. இவனா? இல்லை, இவனும் இல்லை. உனக்கு இவ்வளவுதான பிள்ளை? இல்லை, இன்னொருவன் இருக்கிறான், அவன் ஆடு மேய்த்து கொண்டு இருக்கிறான், அவனை வர சொல்லுங்க, அழைத்து வா அப்படின்னு சொன்னான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தாவீது பிறப்பிலே அந்த தாய் தகப்பனால் வெறுக்கப்பட்டவன், தாயின் தகப்பனால் கைவிடப்பட்டவன், உடைக்கப்பட்டவன், தன் சகோதரர்களால் புறக்கணிக்கப்பட்டவன் புறக்கணிக்கப்பட்டவன், உடைக்கப்பட்டவன். சமுதாயத்தில் அவன் வெளியில் போகும்போது அந்த முச்சந்தியில் உட்காந்துக்கின்னு, அந்த தேவாலயத்து வாசப்படியிலலாம் உட்காந்துக்கின்னு அந்த தாவீதை கேவலமாக பேசுவாங்க. இவன் ஒரு மோசமான நிலைமையில் பிறந்தவன். சமுதாயம், ஊர், ஜனங்கள், உலகம், அந்த உறவினர்கள், அந்த பெற்றோர்கள், சகோதரர்கள் எல்லாரும் அவனை உடைத்தார்கள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளை, அந்த பாட்டி வந்து அந்த உடைந்து போன விளக்கை விளக்கை தான் வேணும்னு கேட்ட பொழுது கர்த்தர் சொன்னார், இதோ வருகிறானே, இவன்தான், இவனை எழுந்து நீர் அபிஷேகம் பண்ண அப்படின்னு சொன்னார். புறக்கணிக்கப்பட்டு தள்ளப்பட்ட கல்லை தான் கர்த்தர் உடைந்து போன பாத்திரத்தை தான் தேவனார் அதை மீண்டும் வணைந்தார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் நீங்களே பிறரால் உடைக்கப்பட்டிருக்கீங்களா? தாவீதை ஆண்டவர் உடைந்து போன அந்த பாத்திரத்தை அவர் அபிஷேகத்தினால அந்த ஒன்று இணைத்தார். எப்படி தங்கமுலாமாவில் அந்த உடைந்து போன விளக்கை சரி பண்ணினானோ, தேவன் சாமுவேல் அவன் தலையிலே அபிஷேகத்தை ஊற்றின பொழுது அந்த உடைந்து போன பாத்திரத்தை எல்லாம் அந்த அபிஷேகம் ஒன்றாக இணைத்தது போல இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையும் இன்றைக்கு அபிஷேகத்தால் நிரப்புகிறார். ஆவியானவர் உனக்குள்ளே வரும்போது, ஆவியானவருடைய மகிமை உனக்குள்ளே வரும்போது நீ விலையுயர்ந்த பாத்திரமாக, அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, விலையுயர்ந்த பொக்கிஷத்தை இந்த மண்பாண்டத்திலே நாம் பெற்றிருக்கிறது போல நீங்களும் நாம் பெற்றிருக்கிறோம். கர்த்தர் நம்மை வேல்யூபிள் பாத்திரமாக மாற்றுவார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. ஒருவேளை ஆண்டவரே உடைந்து போயிருக்கலாம், அன்னாளை போல உடைந்து போயிருக்கலாம். இவருடைய வாழ்க்கை உடைந்து போன வாழ்க்கையெல்லாம் சீரமைத்து மறுபடியும் ரீஸ்டோர் பண்ணி இந்த புது வருடத்திற்குள் போவதற்கு முன்பாக கர்த்தர் அவர்களை ஆசீர்வித்து அவர்களை பலப்படுத்தி, ஆண்டவரே ஏசப்பா அவர்களை கொண்டு என்ன செய்ய சித்தமாக இருக்கோ செய்யுங்கப்பா. தாவீதை உயர்ந்த அடைக்கலத்தில் ராஜாவாக மாற்றின தேவன் இந்த குடும்பங்களை ஆசீர்வதிங்க. அவருடைய ஆண்டவர் எல்லா தேவைகளையும் சந்திங்க. அவர்களுக்கு வேண்டிய ஆண்டவர் எல்லாம் எது இல்லையோ அதை ஆண்டவரே அவர்களுக்கு தந்து வழி நடத்துங்க. அவர்கள் விரும்புகிற காரியத்தை நிறைவேற்றுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.